முருகன் எந்த சூழலிலுமே எந்த இடர் வரினும் தளராத நிலையிலே முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே போனோம். அதுக்காக தான் என்னன்னா இந்த ப்ரோக்ராம் நடக்கும்போது கூட சற்று ஒரு ஓசை, அந்த ஓசை கூட இசையாக மாறிவிடுகிறது. எதனால இசையா மாறுது? முருகனது பாத கமலத்தை நினைத்து விட்டார். சரண கமலாலயத்தில் கன நிமிஷ நேரமட்டில் அப்பேற்பட்ட Thiruchendur Murugan. அப்போ குருவும் செவ்வாயும் சேருகிறது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையிலே பெரும் தோஷங்கள் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை. திருச்செந்தூர் முருகனை முடிந்தால் திங்கட்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ வீட்டிலே கூட, நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லாருக்கும் ஆலயங்கள் செல்லக்கூடிய வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். எங்கோ உலகத்திலே ஒரு மூலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனினும் வணங்கினாலே போதும். நீங்க அந்த முருகப்பெருமானை மட்டும், திருச்செந்தூரில் இருக்கக்கூடியவனுக்கு பேர் ஜெயந்திநாதன் பேரு. அதாவது தடை இல்லாத வெற்றிகளை அருளக்கூடியவன். அந்த முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகா முத்துக்குமரா வடிவேலான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே வாழ்க்கையிலே பெரும் வெற்றிகள் வந்துவிடும்.